Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஹெல்த்தியான sukku malli coffee எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கொரோனா டைமில் நிறைய பேருக்கு ஜுரம் அடித்து நாக்கில் டேஸ்ட்டே தெரியாமல் இருக்குங்க. இந்த சுக்கு மல்லி குடிச்சு வர்றதால அந்த டேஸ்ட் எல்லாமே திரும்ப கிடைக்கிறதுக்காக ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அடுப்பில் கடாய் சூடானதுக்கப்புறம் மிதமான தீயாக வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தனியாக சேர்த்துக்கலாம். இது தனியா, கொத்தமல்லி அந்த மாதிரி கூட சொல்லலாம். இது சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ வந்து சுக்கு வந்து இந்த மாதிரி இடித்து வச்சுருக்காங்க, அதையும் இதோடு சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த டைமில் நம்ம வாசனைக்காக ஏலக்காய் சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு 5லேருந்து 6 ஏலக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக காரத்துக்காக மிளகு சேர்த்துக்கிறேன். நான் வந்து இந்த அளவுக்கு தாங்க மிளகு சேர்த்துக்கிறேன். இதுவே போதுமானதாக இருக்கும். நம்ம இப்போ நான் எடுத்திருக்க அளவுக்கு இதுவே போதுமான மிளகு. இது எல்லாமே வந்து லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாமே நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் என்னோடய மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். நல்லா அரைச்சி எடுத்துட்டேங்க. அரைச்சி எடுத்தும் அந்தளவுக்கு பவுட்ரு ஆகலை. இந்த மாதிரி தான் கொர கொரன்னு அரைஞ்சி வந்திருக்கு. என்னோடய மிக்சி சரி கிடையாது, அதாவது மிக்சி ஜார் சரியில்லை. உங்ககிட்ட நல்ல இதுவாக இருந்தால் நல்லா பவுட்ராக பொடி பண்ணிக்கோங்க. பவுட்ராக பொடி பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம sukku malli coffee க்கு மட்டும் யூஸ் பண்ண போகிறதில்ல. வத்த குழம்பு வச்சிங்கன்னா லாஸ்ட்டாக இறக்கும் போது இந்த பொடியை போட்டு ஒரு கொதி விட்டு இறக்குனிங்கன்னா நல்ல வாசமாக இருக்கும் குழம்பு. இப்போ வந்து நம்ம sukku malli coffee எப்படி போடலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 3 பேருக்கு தேவையான sukku coffee தான் போட போகிறேன். நீங்கள் எத்தனை பேருக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி லைட்டாக வந்து சூடாகட்டும். சூடான உடனே இது நம்ம தேவையான அளவுக்கு இந்த பவுட்ரை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி 1.25 ஸ்பூன் போடுறேன். நான் 3 பேருக்கு போடுறதால இந்த அளவு போதுமானது. நீங்கள் எத்தனை பேருக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வெல்லம் தான் சேர்க்குறேன் இனிப்புக்காக. நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை இல்லை வந்து பனங்கற்கண்டு, பனவெல்லம் இதில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதித்து வந்தோடனே வடிகட்டி எடுத்தோம்னா sukku malli coffee ரெடி ஆகிடுங்க. அதுக்கு முன்னாடி இந்த காஃபி குடிக்கிறதால என்னென்ன நோய் குணப்படுத்தும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். சளி, இரும்பல், தலைவலி, காய்ச்சல், தொண்டை வலி, அப்புறம் வயிறில் ஏற்படக்கூடிய ஜீரண கோளாறு, வாழ்வு, இது எல்லாமே வந்து வயிறு உபசம், இது எல்லாமே இந்த sukku malli coffee குடிக்கிறதால உங்களுக்கு கண்டிப்பாக சரியாகும். அதே மாதிரி இந்த கொரோனா டைமில் நீங்கள் அடிக்கடி sukku malli coffee குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சளி, இரும்பல், காய்ச்சல் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குங்க. சுக்கில் நிறைய நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். நன்றி, வணக்கம்.